I B N Bhakti நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து ரீதியான நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இன்னைக்கும் முக்கியமான ஒரு மருத்துவ சந்தேகத்தை வாஸ்துவோட இணைச்சு யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரும் அப்படின்னும் அதற்கான அழகான தீர்வையும் கொடுக்க இருக்காரு ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய டாக்டர் சிவகுரு அவர்கள். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
இப்போ வாஸ்து அப்படிங்கிறத பற்றி நிறைய டீட்டெயில்டாக நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதில் வந்து நமக்கு நடக்கக்கூடிய அந்த வியாதிகள், இது வந்து உள்ளே இருக்கக்கூடிய வியாதி மட்டும் இல்லை, தோல் சம்மந்தப்பட்ட வியாதி அப்படின்னும் இன்றைக்கி அந்த ஒரு கேள்வியோடு தான் உங்ககிட்ட நான் வந்து பேசுகிறேன். பொதுவாக சொல்லணும்னா தோலில் நிறைய விதமான தோல் பிரச்சனைகள், வியாதிகள்னு நம்ம சொல்லலாம். இதில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு சோரியாசிஸ் பற்றி நம்ம பேசலாம். அது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அதுவும் இந்த வயசானவங்க ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த சொரியாசிஸ் நோய், இந்த தோல் வியாதிங்கிறது ஃபஸ்ட்டு எதனால் ஏற்படுது மருத்துவ ரீதியாக, இது எந்த மாதிரி ஒரு வாஸ்து தோஷம், அதாவது வீட்டில் என்ன மாதிரி பிரச்சனை, தோஷங்கிறத விட என்ன மாதிரி பிரச்சனை இருந்தால் அவங்க இந்த மாதிரி தோல் வியாதியில் பாதிக்கப்படுறாங்க?
இப்ப இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாமா, அது வந்து புத பகவானை குறிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறது. இப்ப புதன் அப்படின்னாலே நமக்கு நல்லாவே தெரியும், அது வந்து பச்சை நிறம் சம்பந்தப்பட்டது.
பொதுவாக நரம்புகளை தானே புதன் கூட சம்மந்தப்படுத்துவாங்க, நீங்கள் தோலை சொல்றீங்க,
நிச்சயமா அதுல அதுல ரெண்டு கிரகங்களும் வரும். என்னன்னா கேது பகவானும் வருவாரு, புத பகவானும் வருவாரு. இவர் அறிவுக்குரியவர், அவர் ஞானத்துக்குரியவர். ஸோ ரெண்டு பேருடைய தொடர்பும் நரம்புகள் அப்படின்னு வரும்பொழுது நம்ம ரெண்டு விதமா என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மொத விஷயம் கண்டுபிடிச்சோம்னா, புத பகவானுக்கு உரிய கர்மங்களை தவறாக செய்தவர்கள் தான் தோல் ரீதியான பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்க.
எந்த மாதிரி?
பொதுவா இந்த பூமியில புதன்னா பச்சை நிறம். பச்சை நிறத்துல என்ன இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாவரங்கள் தான்.
ஆமாம்,
அதுக்கு அடுத்தபடியா உறவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நண்பர்கள், காதலர்கள், இப்படி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ யாரெல்லாம் இந்த தாவரங்கள், நண்பர்கள், காதலர்கள் இவர்களுடைய சாபத்திற்கு ஆளானவர்கள் மட்டும்தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஆளாகுகிறார்கள் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இப்ப நம்ம உடம்புல வந்து பஞ்சபூதம் இருக்கு இல்லையா, இதுல வந்து நெருப்பு தத்துவத்தை கண்கள் வழியாகவும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீர் தத்துவத்தை வாயில் உமிழ்நீர் சுரக்கிறதின் வழியாகவும், அதே போல ஆகாய தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காதின் வழியாகவும், நில தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய சதைப்பகுதி. இப்ப சதைப்பகுதியில தான் முழுவதுமாக என்ன பண்ணிருக்கு, தோள்களால நிரப்பப்பட்டிருக்கு. இப்ப அந்த சதைப்பகுதியை என்ன தத்துவம்னு சொல்றாங்கன்னா நில தத்துவம்னு சொல்றாங்க. இப்போ உங்க நிலத்துக்கும் தாவரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கா?
இருக்கு.
இந்த இடத்துல நிலத்தினுடைய தன்மை எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ, அதுல எந்த அளவிற்கு வந்து அந்த மண் வந்து பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அதுல ஒரு தாவரத்தினுடைய செழிப்பு இருக்கிறது. ஏன்னா அதன் வழியில தான் அந்த தாவரம் என்ன பண்ணுதுன்னா வளருகிறது. அப்போ நில தத்துவம் நமக்கு பாதிக்கப்படும் பொழுது இந்த சொரியாசிஸ் பிரச்சனைன்றது வருகிறது.
வெண்புள்ளி பிரச்சனை அப்படின்றது வருகிறது, நிறைய பேர் வருகிறது.
அதுவும் நிறைய பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த நிலத்தத்துவம் பேலன்ஸ் ஆகிற வரையிலும் இது என்ன பண்ணாது அப்படின்னா சரி ஆகாது. நிலத்தத்துவம் ஒரு மனிதருக்கு பேலன்ஸ் ஆகிற வரையும் என்ன ஆகாது, சரி வராது. இதில் நீங்க நிறைய கவனிச்சு பார்த்தீங்கன்னா யாருக்கு நிறைய வருகிறதுனா நெகட்டிவ் தாட்ஸ் உள்ளவங்களுக்கு தான் நிறைய வருது. யாரெல்லாம் எதிர்மறையாக சிந்திக்கிறார்களோ, நேர்மறையான விஷயத்தையுமே அவங்க கிட்ட பேசும்பொழுது எதிர்மறையாகத்தான் பேசுவாங்க. அதே போல இவங்க கிட்ட நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா ஒரு விஷயம் மட்டும் புரியுது, நண்பர்களோ உறவினர்களோ காதலர்களோ நிலையாக இல்லை. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பல காதல், பல நண்பர்கள், தன்னுடைய உணர்வுகளை வந்து சரியா பகிர்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்த நிறைய பேர்கிட்ட தேடுறாங்க. அது எதுவுமே நிலையா இல்லை. இந்த நோய் உள்ள இருந்து பாதிக்கப்படக்கூடியவர்கள் இவங்களுடைய கர்மா. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற அத்தனை பேருக்குமே கல்வியை பயன்படுத்த முடியாது. கல்வியை பயன்படுத்த முடியாதுன்னா இவங்க வந்து பள்ளி நிலை கல்வியில ஒண்ணு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரேக் ஆகியிருக்காங்க. இல்லைன்னா கல்லூரி படிப்பை படிச்சிருந்தாலும் அதுக்கு மாறான தொழிலை பண்றாங்க. அதை வந்து
பட் அவங்களுக்கு பிரேக் ஆகிற காலகட்டத்தில் இந்த மாதிரி நோய் அவங்கள பாதிக்கிறது இல்லை,
இல்ல வராது. இது எப்போ ஆக்சுவலி தெரியும் அப்படின்னா இருபத்தி நான்கு வயதுக்கு மேலதான் தென்படும். ஏன்னா புதனுடைய கர்மா அப்படின்றது இளமையில பண்ணக்கூடிய தவறுகள் எப்போ கரெக்டா வரும்னா சுக்கிரனை அனுபவிக்கிற டைம்ல தான் வரும். இப்ப சுக்கிரனை நம்ம எப்போ கரெக்டா அனுபவிக்க ரெடி ஆவோம்னா இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வயசு வரையும். புதனுடைய கர்மா எப்ப வேலை செய்யும்னா கரெக்டா வந்து பன்னெண்டுல இருந்து இருபது வயசுக்குள்ளவும். இப்ப இந்த பன்னெண்டுல இருந்து இருபது வயதுக்குள்ள யாரெல்லாம் நண்பர்கள், காதலர்கள் நம்பிய உறவுக்கு துரோகம் செய்கிறார்களோ அது புதன் கர்மாவா உடம்புல பதிவாகிடும். இது மொத விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மிக முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் அப்படின்றது ரொம்ப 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 அதிகமாகுது. ஆனா அதற்கான காரணம் என்னன்றது இவங்களால கண்டே பிடிக்க முடியாது. அது எதனால வரும்னா இன்செக்யூரிட்டி ஃபீலால தான் இவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த சொரியாசிஸ் உள்ளவர்கள், தோல் சம்பந்தப்பட்ட உள்ளவர்கள்ட்ட நான் நிறைய அனுபவத்துல பார்த்தப்ப ஒரே ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, தன்னுடைய முழு வாழ்க்கையுமே ஒருத்தர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒப்படைச்சிடுறாங்க. ஏன்னா நீ தான் பாத்துக்கணும், ஆஹ் டிபெண்ட், கரெக்ட், டிபெண்ட் பண்றாங்க.
டிபெண்ட் பண்றாங்க.
அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா அந்த ஆப்போசிட்ல உள்ள மனிதராலேயோ இல்ல உறவாலேயோ இல்ல நண்பராலேயோ அது என்ன பண்ண முடியலன்னா எடுத்துக்க முடியல. இவங்களுடைய உணர்வுகளை வந்து அவங்களுக்கு மதிக்க முடியல. அப்ப என்ன ஆகுறாங்கன்னா இவங்க நிறைய தியாகம் பண்றாங்க, அவங்க அந்த தியாகத்தை பெருசா மதிக்கலன்ற ஒரு விரக்தி இருக்கு தெரியுமா? அந்த அழுத்தம் புதனை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. அந்த புதன் அஃபெக்ட் ஆகும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாகிடுறது. இது வந்து நம்ம பஞ்சபூத அடிப்படையில சொல்லும் பொழுது நம்ம எப்படி எடுத்துப்போம்னா இந்த நிலபூதம் வந்து டவுன் ஆகி இருக்கிறதினுடைய வெளிப்பாடு தான். அப்போ போன ஜென்மத்துல இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இளைஞர்கள், அதே போல தாவரங்கள். நீங்க யாரு வீட்டுல எல்லாம் சொரியாசிஸ் பிரச்சனை இருக்குன்னா நிறைய மரங்களை வெட்டியிருப்பாங்க. நிறைய மரங்கள், தாவரங்கள் அப்படின்றதுக்கும் இந்த உணர்வு உள்ளவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. நீங்க வேணா பாருங்க, சொரியாசிஸ் பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒருத்தர் வீட்டுல இருக்குன்னா அந்த வீட்டுல பூக்கும் தாவரங்கள் இருக்கவே இருக்காது. நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். அதே போல இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த நோய் எனக்கு வருதுன்னா நன்றாக வளர்ந்து பூத்து குலுங்கக்கூடிய மரத்தை இவங்கள வெட்டியிருப்பாங்க, இவங்க தலைமுறையே வெட்டியிருக்கும். அப்போ யாரெல்லாம் இந்த தாவரங்களுக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய மரங்களை எந்த தலைமுறை அதிகமாக பாதிக்க வச்சுதோ அந்த வீட்டுல சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கு. குறிப்பா மரத்தொழில் எந்த வீட்டுல செய்யறாங்களோ அந்த வீட்டுல இருக்கு. மரம், மரத்தையே வெட்டி வியாபாரம் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த வீட்டுல இந்த பிரச்சனை வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறது. நிறைய மரங்களை வெட்டக்கூடியவர்கள்.
இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னா, நம்ம பூந்தோட்டம் வளர்க்குறோம், அது பக்கத்து வீட்டுக்கோ இல்லை தெருவுக்கோ தொந்தரவா இருக்கும்போது வெட்டக்கூடிய சூழ்நிலையில் தானே நம்ம தள்ளப்படுறோம்.
ம் அதை நான் சொல்லல, நான் சொல்றது வேரோடு, வேரோடு ஒரு உயிரையே அழிக்கிற ஒரு விஷயம்.
ஓகே. அதை பிடுங்கி போட்டு அதை கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்றவங்க எல்லாருமே.
எஸ், அது வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே விருட்ச சாஸ்திரத்துல ஒரு விருட்சத்தை விட்டுனா பத்து விருட்சத்தை நடணும் என்பது விருட்ச சாஸ்திரம் சொல்லுது. ஓகேவா? இப்ப எல்லாத்துக்குமே இது பொருந்தும்.
இது தென்னை மரம், மாமரம் அதுக்கும் பொருந்துமா?
என்னைக்குமே நல்லா கவனிங்க, ஒரு மரம் நடுவதற்கும் ஒரு மரத்தை வெட்டுவதற்கும் எப்போதுமே நம்ம முன்னோர்கள் வந்து இளமையாக உள்ளவர்களை பயன்படுத்தவே மாட்டார்கள். முதுமையாக உள்ளவர்களை தான் பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு அந்த கலாச்சாரம்லாம் மாறி போயிடுது. ஒரு பூசணிக்காய் உடைக்கணும் அப்படின்னா கூட நம்ம இளமையா இருக்கிறவங்களை யாரையுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா அழைக்க மாட்டார்கள். ஒரு முதுமையான ஒருத்தர் தான், தென்னங்கன்றாக இருக்கட்டும் மாங்கன்றாக இருக்கட்டும், முதுமையா இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு தான் வைப்பாங்க. இதுதான் ஆக்சுவலி அடிப்படை. அதே போல ஒரு மரத்தை வெட்டணும்னாலும் அவங்கள விட்டு தான் வெட்ட சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொல்ற இந்த நோய் உள்ளவர்களுடைய பரம்பரையில நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கல்வி தடை உள்ளவர் ஒருவர் இருப்பார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமான தொழில், எழுத்துப்பூர்வமான தொழில் அப்படின்னா என்ன எடுத்துக்கிட்டோம்னா பதிவு எழுத்தர் அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட் அல்லது கவிஞர், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் என்ன பண்றாங்கன்னா இருக்கிறாங்க. மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கிணறு வெட்டுதல், கிணற்றை மூடுதல், நிலக்கரி சம்பந்தப்பட்ட இடத்துல ஒர்க் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் என்ன பண்றதுன்னா, அதாவதுமா மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய வளங்களையும் மண்ணால் வளரக்கூடிய வளங்களையும் அழித்தவருக்கு தான் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
ம்.
அவ்வளவுதான், ஒரே வரியிலே சொல்லணும்னா. இப்ப மண்ணுக்குள்ள இருக்க ஆஹ் நிச்சயமா மண் வளங்களை யாரெல்லாம் அழிக்கின்றார்களோ அது ஒரு தொழிலாகவே இருந்தாலும் சரி, தாவர வளங்களை யாரெல்லாம் அழித்ததை ஒரு வியாபாரமா பண்றாங்களோ இவர்களுடைய குடும்பத்தில் சொரியாசிஸ் பிரச்சனை என்பது அதிகமாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை.
அப்ப இந்த ஜேசிபில வச்சு வேலை பண்றவங்க இவங்க எல்லாருக்குமே இது இருக்கும்.
ஓகேவா? உடனே கேட்கக்கூடாது, நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் மலையவே உடைக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் வரலையே. நான் சொல்றது போன ஜென்மத்துல இருந்த பலனை தான் இப்ப நம்ம அனுபவிக்கிறோம். ஓகேவா? அதனால இதனுடைய வெளிப்பாடு நிச்சயமா என்ன பண்ணும்னா தெரியும். அந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நல்லாவே தெரியும். இதனுடைய ஆரம்ப புள்ளியே எங்கன்னா தலை.
ம்.
தலையில தான் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் பண்ணும். இரண்டாவது வந்து நெஞ்சு பகுதி, மூன்றாவது கால் மூட்டு பகுதி. இப்போ அதுக்கப்புறம் தான் முகம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சொரியாசிஸ் வந்து எந்தெந்த இடத்துல ரொம்ப அஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா நிலராசிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மூன்று ராசி. ஒன்னு ரிஷபம், இன்னும் ஒன்னு கன்னி, மூணு மகரம். இப்போ மகரம் என்பது கால் மூட்டை குறிக்கும், கன்னி என்பது இடுப்பு பகுதி, அந்தரங்க பகுதியை குறிக்கும், ரிஷப ராசி முகத்தை குறிக்கும்.
ஆமா,
இப்போ இந்த இடத்துல இதனுடைய ஆரம்ப ஸ்டேஜே இந்த மூணு இடத்துல தான் வரும். ஏன்னா நிலத்தால் பிரச்சனை, நில உறுப்புகள், நில ராசிகள் இருக்கிற பார்ட்டில் அதனுடைய தோற்றம்.
உண்மை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு வயதான பெண்மணி கூட காதுல, மூட்டுல ரொம்ப அவங்க வந்து கை
புரியுதுங்களா? எஸ். ஆ இதுக்கு இன்னும் ஒரு காரணமும் சொல்றேம்மா. இந்த இடத்துல நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த நிலராசிகள்ல செவ்வாயினுடைய நட்சத்திரம் பயங்கரமா இருக்கும். ரிஷபத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் இருக்கும், கன்னியில வந்து சித்திரை இருக்கும், மகரத்துல அவிட்டம் இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நமக்கு வந்து நம்மளுடைய இந்த வளைவு இருக்கு இல்லையா, எங்கெல்லாம் ஜாயின்ஸ் வருது இல்லையா, இந்த ஜாயின்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ட்ரைனஸ் தான் நிறைய இருக்கும். ட்ரைனஸ் வந்து நிறைய இருக்கும். அவங்களுக்கு வந்து பெயினும் அதிகமாகும். இது எல்லாமே வந்து புத பகவான் ஒருத்தருக்கு போன ஜென்மத்துல பாதிக்கப்பட்டிருந்தா இந்த ஜென்மத்துல வரக்கூடிய நோய். சரி, இப்ப இதுக்கு தீர்வு என்ன? இதை வாஸ்து ரீதியா பார்த்தோம்னா எப்படி எடுத்துக்கலாம்? யாருக்கெல்லாம் இந்த புதன் கர்மா கெட்டு போயிருக்குன்னு எப்படி முடிவு பண்ணலாம்னா, யாருடைய வீட்டுல, ஏன்னா பஞ்சபூதம் வந்து ஒரு மனையில நம்ம வந்து நிலபூதத்தை எங்க சொல்றோம்னா தென்மேற்கு பகுதியை தான் சொல்றோம். இந்த தென்மேற்கு பகுதி யாரு வீட்டுல அடைக்கப்படாமல் இருக்கிறதோ, தெற்கிலும் மேற்கிலும் யாரு வீட்டுல அதிக காலியிடம் இருக்கிறதோ, தென்மேற்கு கிட்ட வீதி தாக்கம் யாருக்கு வந்து முடிகிறதோ, தென்மேற்கு யாரு வீட்டுல பள்ளமாக இருக்கிறதோ, தென்மேற்கு பகுதியில பிரதான தலைவாசல், பிரதான ஜன்னல், அல்லது அப்பார்ட்மெண்ட்ல தெற்கு மேற்கு பகுதியில பால்கனியோடைய அந்த வெண்டிலேஷன் ரொம்ப அதிகமா இருக்கிறது, இவர்கள் வீட்டுல தான் இது வருது. தென்மேற்கு அஃபெக்டும் புதனுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டடா இருக்கு. ஏன்னா அது நிலப்பகுதி.
அதாவது தென்மேற்குல அப்பார்ட்மெண்ட்ஸ்ல பால்கனி எங்கெல்லாம் ஓப்பனா இருக்கோ அந்த இடத்துல இதெல்லாம் இருக்கு.
தென்மேற்குல ஓப்பனா இருக்கக்கூடாது. மாஸ்டர் பெட்ரூம்ல அந்த கார்னர்லயே என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ஓப்பன் வச்சிடக்கூடாது. வச்சா இந்த பிரச்சனை கண்டிப்பா வரும். இதுல இன்னும் ஒண்ணு, புதன் ரொம்ப கெட்டு போயிட்டார் அப்படின்றதினுடைய உச்சபட்சம் தான் வெரிகோஸ் வெயின். நல்லா தெரிஞ்சுக்கணும். வெரிகோஸ் வெயின் வந்து புதன் வந்து ரொம்ப கெட்டுட்டாருன்றதினுடைய வெளிப்பாடு. அப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சொரியாசிஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னா செகண்ட் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வெரிகோஸ் வெயின் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கும், சொரியாசிஸ் இருக்காது.
ம்
நிறைய பேருக்கு சொரியாசிஸ் இருக்கும், இல்லை வெண் வேற ஏதாவது அந்த வெண்புள்ளி சம்மந்தப்பட்டது இருக்கும்.
நல்லா கவனிச்சு பாருங்க. வெரிகோஸ் வெயின் இருக்கிற அத்தனை பேருக்குமே தலையில பிரச்சனை இருக்கும்.
இந்த டேண்ட்ரஃப் வருது, அது எல்லாமே நம்ம அதில் தான்.
அது டேண்ட்ரஃப் இல்ல, அதுக்கு பேர் சொரியாசிஸ்.
ம்.
ஓகேவா? அது டேண்ட்ரஃப் மாதிரி கன்சிடர் பண்ண முடியாது. அதுல வந்து ரத்தம் வந்து அதிகமா நச்சுத்தன்மை வெளியேறதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். அப்போ இந்த இடத்துல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், பேசுறதும் கேட்கறதும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு இல்லையா? அப்ப காதுகளை இந்த இடத்துல குறிக்கிறது யாருன்னா ராகு புதன் கனெக்ட் தான். அப்ப இந்த இடத்துல காதுக்கு பின்னாடியும் இந்த பிரச்சனை வந்து என்ன பண்ணுதுன்னா ரொம்ப அதிகமாகிறது. அப்போ இங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், சொரியாசிஸ்ல இருந்து தோல் பிரச்சனையிலிருந்து வெண்புள்ளியிலிருந்து எல்லாமே எனக்கு கிளியர் ஆகணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு விஷயம்தான், இதை தீர்க்கக்கூடிய கடவுள் வேற யாரும் கிடையாது, மகான் கணபதி தான். கணபதி தான் இதை தீர்ப்பார். விநாயக பெருமான் தான் இதற்கு என்ன பண்ண முடியும்னா தீர்வு சொல்ல முடியும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஜென்மத்துல உங்களால எவ்வளவு செடிகள் வைத்து பராமரிக்க முடியுமோ பராமரிச்சிருங்க, எவ்வளவு மரங்களை நட முடியுமோ நட்டுடுங்க. நூத்தி எட்டு விருட்சங்கள் நட்டு அந்த விருட்சங்களை வந்து நீங்க தண்ணீர் ஊற்றி, நீங்க விருட்சங்களுக்கு தண்ணீர் ஊற்ற ஊற்ற உங்க சொரியாசிஸ் பிரச்சனை குறையிறத நீங்க கண் கூட பாப்பீங்க. ஏன்னா இந்த பிரச்சனை இருக்கிற யாருமே புத்தகத்தை நிறைய நேரம் படிக்க மாட்டாங்க, தாவரங்களோடு நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாங்க. அதே போல புதன் அப்படின்றது ஆழ்ந்த தூக்கத்திற்கு உரிய ஒரு அதிபதி, அதுல அவங்களுக்கு கான்சென்ட்ரேட்டடே இருக்காது. இவங்களை பார்த்தாலே ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கும், பேச்சிலே ஒரு பெரிய ஃபாஸ்ட் இருக்கும், கட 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 கடன்னு பேசுவாங்க, கோபம் வந்தாலும் வேகமா வந்துடும், முடிவு சொன்னாலும் வேகமா சொல்லிடுவாங்க. இவங்க கிட்ட பொறுமைன்ற ஒரு விஷயத்தையும் நம்மளால பார்க்கவே முடியாது. இந்த பொறுமை எதனால் ஏற்படுகிறதுன்னா தாவரத்தால் ஏற்படுகிறது.
ம்.
அப்ப என்னன்னா இந்த ஜென்மத்துல புதன் கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே இவங்க தானமாக கொடுக்கணும். தானமாக கொடுக்கும் பொழுது அதற்கு தீர்வு சொல்லக்கூடிய மருத்துவரும் ஜோதிடரும் கிடைச்சிருவாங்க. அப்ப இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா பொருளாக தானம் கொடுக்காம விழா காலங்கள்ல பூச்செடிகளை தானம் கொடுக்கலாம், மரங்களை தாராளமா கொடுக்கலாம், இவங்க கையால மரம் நட்டு வைக்கலாம்.
அதற்கான விதைகளையும் கொடுக்கலாமா? நிறைய பேர் விதையை பாக்கெட்ல போட்டு தராங்க.
விதை வந்து கேது, விதை வந்து கேது, செடி தான் புதன்.
நான் அந்த ஒரு அந்த ஒரு கேள்வி நேயர்களுக்கு வரும்.
இல்ல, விதை கொடுக்க கூடாது, விதை வந்து கேது பகவானுக்குரியது.
விதை கொடுக்கக்கூடாது
நான் சொல்றது மலர்ந்த பச்சை தாவரங்கள் கொடுக்கலாம், அதே போல நோட்டு புத்தகங்கள் கொடுக்கலாம், அதே போல குருமார்களாக உள்ளவர்களை மதிக்க வேண்டும், குருமார்களுக்கு நிறைய சேவைகள் செய்ய வேண்டும். இதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை படிப்படியா அவங்களுக்கு குறையிறத நீங்க நல்லா பார்க்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும், இவங்க வந்து பண்ற தானத்தெல்லாம் சொல்லிடுவாங்க,
சொல்லி காட்டிடுவாங்க.
ஆ இது செய்யக்கூடாது. இது யார் வந்து சொல்றாங்களோ தன்னுடைய செஞ்ச விஷயத்தை வந்து வெளிப்படையா சொன்ன அத்தனை பேருக்குமே சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கு. நான் கோவிலுக்கு செய்யறத கூட அந்த இடத்துல கடவுள் நம்ம கிட்ட இருந்து ஒரு எடுத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்காரேன்னு நன்றி கடன் படுற அத்தனை பேருக்குமே தோல் பல பலன்னு சூப்பரா இருக்கு. ஒரு ரூபாய் கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் அது ஐம்பது பேர்கிட்ட சொல்லி காட்டுறது. இப்ப வந்து எத்தனை இவ்வளோ கஷ்டத்துலயும் நான் கடவுளுக்கு இவ்வளோ பண்ணினேன், இவ்வளோ கஷ்டத்துலயும் நான் இவங்களுக்கு இவ்வளோ செஞ்சேன்னு இந்த சொல்றாங்க தெரியுமா, செஞ்சதை அவங்களுக்கு இந்த தோல் பிரச்சனை ரொம்ப உச்சத்துல இருக்கு.
அதனால என்னைக்குமே செய்த தர்மத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது. அப்படி சொல்லி காட்டி செய்த செயலெல்லாம் திட்டுபவர்களுக்கு சொரியாசிஸ் உறுதியாக இருக்கிறது. இதெல்லாம் இந்த ஆணிவேர்ல பல பேருக்கு, ஏன்னா இதை மருத்துவர்கள் கிட்ட இதை வாழ்வியல் முறையில தான் மாத்தணும்னு ஒரே வார்த்தையிலேயே சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நிறைய பேருக்கு இது மாறுனுச்சான்னு கேட்டா கிடையவே கிடையாது, மாறவே இல்லை. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த தாவரங்கள், புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தானம் கொடுத்து விநாயக பெருமானுக்கு கரும்புச்சாறு, விநாயக பெருமானுக்கு கரும்புச்சாறு நீங்க வந்து தானம் கொடுக்கணும்.
கரும்புச்சாறு
அதே போல வீட்டுல விநாயகர் படம் இருக்கும், மஞ்சள் விநாயகர் இருப்பார் இல்லையா, மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா அருகம்புல் இருக்கு இல்லையா, அதனால அர்ச்சனை பண்ணணும் நூத்தி எட்டு முறை. அர்ச்சனை பண்ணிட்டு இதை வந்து மாலை நேரத்துல பண்ணணும், காலையில பண்ணக்கூடாது. ஏன்னா நிலத்தத்துவம் ஒரு மனிதனுக்கு சரியா செயல்படுற டைம் வந்து இரவு தான், பகல் நேரத்துல இல்ல. மாலை நேரத்துல முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில நம்ம எழுந்திருப்போம் இல்லையா, அப்ப என்ன செய்யணும்னா அந்த மஞ்சள் பிள்ளையாரையும் இந்த அருகம்புல்ல வந்து சாரா போட்டுறணும். மஞ்சள் பிள்ளையார குளிக்கும் பொழுது உடம்புல தேய்ச்சிக்கணும். ஸோ உடம்புல தேய்ச்சி மஞ்சள் பிள்ளையாரை குளிச்சிடுங்க. அருகம்புல் அர்ச்சனை பண்ண அருகம்புல்ல ஜூஸா காலையில வெறும் வயித்துல குடிச்சிடுங்க. நாற்பத்தெட்டு நாள் கரெக்டா பண்ணுங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள உங்களால எவ்வளவு செடிகள், மரங்கள், ரொம்ப நாள் நீண்ட காலம் இந்த பூமிக்கு நன்மை தரக்கூடிய மரங்கள்ல வேப்ப மரம் இருக்கு, அரச மரம் இருக்கிறது, மாமரம் இருக்கிறது, இப்படி எத்தனை மரங்கள் இருக்கோ அதெல்லாம் வாங்கி வச்சிருங்க. வாங்கி வச்சுட்டு உங்ககிட்ட இந்த சேஞ்சஸ் தெரியுதா இல்லையா, உங்க மா-, உங்க உடம்புல மாற்றம் வருதா இல்லையான்றதை பாருங்க. குறிப்பு வச்சுட்டு கண்டுக்காம விட்டுறக்கூடாது, தண்ணீர் விடணும். நீங்க மரம் ஒரு ஊர்ல, நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல இருக்கீங்கன்னா அந்த மரங்களுக்கு நீங்க தண்ணீர் விடணும். இல்லையா வச்ச மரங்களுக்கு தண்ணீர் விடுங்க. யாரு வேணாலும் வச்சிருக்கட்டும், யாரு வேணாலும் செடி வைக்கட்டும், ஒரு பூங்காவை எடுத்துக்கோங்க, எந்த இடங்களுக்கு வேணாலும் போங்க, இந்த தாவரங்களுக்கு போயிட்டு அந்த தாவரங்கள் வளருவதற்கு உதவி பண்ணுங்க.
இவங்க போய் வாலண்டியரா செய்யணும்.
உங்க உடம்புல இந்த நோய் மட்டும் குறையலன்னா என்னை வந்து கேளுங்க.
அருமை. ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து நான் தனி வீட்டில் இருக்கிறவங்களுக்கே நீங்கள் எப்போவுமே வாஸ்து ரீதியான தகவல் சொல்கிறீங்க. இன்றைக்கி வந்து அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் தான் நாங்கள் வாழறோம், அதுதான் நாங்கள் வாங்கியிருக்கோம், இப்படி வாழ்கிறோம். எங்களுக்கு என்ன தீர்வு? இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க தாவரங்கள் வைங்கன்னு, அவங்க போய் வைப்பாங்க செய்வாங்க. இருந்தாலும் இப்போ நாங்கள் இருக்கோம், நீங்கள் சொன்ன மாதிரி தென்மேற்கில் எங்களுக்கு பால்கனி தான் இருக்குது, காற்றுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். இந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்குது, என்ன தீர்வு?
ஒண்ணும் இல்லம்மா, பால்கனி ஒன்றும் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அந்த இடத்த பயன்படுத்தாம இருந்தா முடிஞ்சு போச்சு. அந்த டோரை லாக் பண்ணி வச்சிருந்தா போதும்.
க்ளோஸ் பண்ணியே வச்சிடணும், போய் எதுக்குமே திறக்கவே கூடாது.
ஏன்னா பெட்ரூம் அப்படின்ற ஆமா மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய பால்கனியை யூஸ் பண்ணிட்டு தென்மேற்கு லாக் பண்ணி வச்சாவே போதுமானது. அதனுடைய எஃபெக்ட் நமக்கு பெருசா என்ன பண்ணாதுன்னா கிடைக்காது. ஆனா முதல் விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதன் அறிவு வளரணும், தேஜஸ் சூப்பரா இருக்கணும், வாழ்க்கையில அவர் வந்து உச்ச நிலையில எல்லா மனிதர்களாலையும் போற்றப்படணும்னா மரங்களை வையுங்கள். இந்த ஜென்மத்துல எவ்வளவு மரங்கள் நாம் நடுகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு நன்மை உண்டு, உண்டு, உண்டு.
நிச்சயமா நேயர்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க, நம்ம வந்து வீடு அப்படிங்கிறது நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நமக்கு ஏன் நிம்மதி கெடுது, எதனால அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாகவும் யதார்த்தமாகவும் வாழ்வியல் முறைகளை நம்ம என்னெல்லாம் பின்பற்றதன் மூலமாக நமக்கு அந்த ஒரு நிம்மதி அப்படிங்கிறது அந்த வீட்டில் கிடைக்கும். நோய் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழறதுக்கான நிறைய வாஸ்து தகவல்கள் அடுத்தடுத்து நேயர்களுக்காக வர இருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய வாஸ்து ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுடைய இடத்துக்கு குருஜியினுடைய விசிட் வரணும், எங் நாங்கள் நிலம் வாங்கியிருக்கோம், இல்லை வீடு கட்டியிருக்கோம், இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது எங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் இதில் புக்கிங் செஞ்சு ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி குருஜி. தொடர்ந்து நேயர்களுக்கு இதே மாதிரி பதிவுகள் தரலாம்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.